நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சலூன் கடை அதாவது பார்பர்ஷாப் தோன்றிய வரலாற்றை பார்ப்போம். முடிதிருத்தம் செய்தல், சவரம் செய்தல், முகத்தை அழகுபடுத்துதல் ஆகிய பணிகளை செய்கின்ற இடங்களை பார்பர்ஷாப், சலூன் கடை, ஹேர்டிரஸ்சிங் சென்டர், பியூட்டி பார்லர், அழகு நிலையம் என்று பல பெயர்களில் அழைக்கின்றனர். இன்று சலூன் கடைகளை அதாவது சிகை அலங்கார தொழிலை பல இன மக்கள் வணிக நோக்கில் செய்து வருகின்றமை காண முடிகிறது. ஆனால் ஒரு காலத்தில் மருத்துவராகவும் மருத்துவச்சிகளாகவும் இருந்த மருத்துவ இன மக்களிடம் திணிக்கப்பட்ட ஒரு தொழில்தான் சவரத் தொழில். ஆரம்ப காலத்தில் கிராமங்களில் குறிப்பிட்ட ஒரு இன மக்களுக்கு சவரம் செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டு ஊர் குடிமகன்களாக மருத்துவரின மக்கள் சேவை பணி செய்து வந்தனர். இத்தகைய சூழலில் மருத்துவரினத்தவர்கள் ஆதிக்கச் சாதிகளின் ஒடுக்குமுறைகளில் இருந்து தங்களை நகர்த்திக் கொண்டு நிலையான ஒரு பணித்தளத்தை ஏற்படுத்திக் கொண்டதன் விளைவாக தோன்றியதுதான் பார்பர்ஷாப். மருத்துவரினத்தவர்கள் ஊர்க்குடிமகனாக இருக்கும்போது ஆதிக்கச் சாதிகளின் வீடுகளுக்குச் சென்று கொல்லைப்புறத்தில் அமர்ந்து சிகையலங்காரம் செய்வது மரபாக இருந்தது. மேலும் ஆற்றங்கரை, குளத்தங்கரை, மரத்தடிகள் முதலிய இடங்களிலும் சிகையலங்காரம் செய்வதுண்டு. இவர்கள் சிகையலங்காரம் செய்யும் இடங்கள் பெரும்பாலும் பலரும் வந்து செல்லும் இடங்களாக இருந்தன. இவர்கள் ஊரில் எல்லா இடத்திற்கும் எல்லாரிடமும் நன்கு பேசுவதால் முடிதிருத்த வருபவரிடமிருந்தும் சவரம் செய்ய வருபவரிடமிருந்தும் ஊரில் உள்ள செய்திகளை முழுமையாக அறிந்திருப்பர். இவ்வாறு பொது இடத்தில் முடிதிருத்துவதனால் முடிதிருத்துபவருக்கும் முடிதிருத்த வருபவருக்கும் இடையே நடைபெறும் கருத்து பரிமாற்றமானது முடித்திருத்த காத்திருப்பவருக்கும் இடையே நல்ல உறவினை ஏற்படுத்துகின்றன. இதனால் ஊரில் உள்ள எல்லா தகவல்களையும் இவர்கள் தெரிந்து வைத்திருப்பதால் ஊரில் முக்கியமான பஞ்சாயத்து தீர்ப்புகள் கூறும்போது இவர்களிடம் கலந்து ஆலோசிக்கும் வழக்கமும் இருந்துள்ளது. இவர்களின் தகவல் பரிமாற்றங்களை ஆங்கிலேயர்கள் பார்த்திருக்க வாய்ப்புள்ளது. எனவே முடிதிருத்தும் மருத்துவ சாதியினரை பார்பர் என்று அடையாளப்படுத்தியுள்ளனர். பார்பர் என்ற சொல் ஆங்கிலத்தில் பார்பரியன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கலாம். பார்பரியன் என்ற சொல்லுக்கு காட்டுமிராண்டி என்பது பொருளாகும். காட்டுமிராண்டி போன்று தோற்றமளித்தவர்களை அழகுபடுத்தும் பணியாக முடிதிருத்தும் தொழில் காணப்பட்டதால் இத்தொழிலை செய்தவர்களை பார்பர் என்று குறிப்பிட்டிருக்கலாம். இவர்களிடம் முடி வெட்டிய பிறகு குளித்துவிட்டுதான் வீட்டிற்குள் செல்ல வேண்டும் என்ற பழக்கம் நடைமுறையில் இருந்தது. பலர் இதனை மருத்துவரின் கைப்பட்டதால் தீட்டு ஏற்பட்டுவிட்டது. ஆகையால் குளித்த பின்புதான் வீட்டிற்குள் செல்ல வேண்டும் என்று தவறுதலாக கூறுகின்றனர். முடிதிருத்தியவுடன் வீட்டிற்குள் வந்தால் வெட்டிய முடியின் சிறிய துண்டுகள் வீட்டினுள் விழ வாய்ப்புள்ளது. அவை சாப்பிடும்போது காற்றில் பறந்து சாப்பாட்டில் விழுவதற்கும் வாய்ப்புண்டு. அது வயிறு சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்தலாம் என்பதால் முடிதிருத்திய பின்பு குளித்துவிட்டு வீட்டிற்குள் செல்ல வேண்டும் என்று அறிவியல் பூர்வமாகவும் கூறுகின்றனர். இது உண்மையான செய்தியாயினும் சாதி பாகுபாட்டில் உயர்ந்த சாதியினர் தாழ்ந்த சாதியினரை தீட்டாக கருதிய சமூக செய்திகளையும் இது தருகிறது. உயர்ந்த சாதியினரை தாழ்ந்த சாதியினர் தொடவோ அருகில் செல்லவோ கூடாது என்ற நிலை காணப்பட்டது. அவ்வாறு தொட்டால் தீட்டாக கருதி தீட்டுக்குளியல் என்னும் குளியலை மேற்கொண்டுள்ளனர். இந்த வரலாற்றுச் செய்தியின் தொடர்ச்சியாக இவர்கள் தொட்டதையும் தீட்டாக கருதியிருக்கலாம். கிராமங்களில் ஆதிக்கச் சாதியினருக்கு சேவை செய்து வந்தவர்கள் தாங்கள் சார்ந்திருக்கும் சாதியினருக்கு மட்டும்தான் சேவை பணி செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் விதிக்கப்பட்டிருந்தது.
வேறு சாதியினருக்கு பணி செய்தால் இவர்களை இழிவாகவும் பழித்தும் கொடுமைப்படுத்தவும் செய்தனர். ஆதிக்கச் சாதியினர் நிர்ணயித்து கொடுக்கின்ற சிறு ஊதியத்தில் அவர்களையே நம்பியிருக்கும் நிலைதான் இருந்தது. எனவேதான் இவர்கள் முதலில் கிராமங்களிலிருந்து இடம்பெயர்ந்து வெளியூர்களில் சலூன் கடைகளை ஆரம்பித்தனர். இவ்வாறு குமரி மாவட்டத்திற்கு திருநெல்வேலி மற்றும் கேரளாவில் இருந்தும் மருத்துவர்கள் இடம்பெயர்ந்து வந்துள்ளதையும் இங்கு இருந்தவர்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றுள்ளதையும் கள ஆய்வின் போது அறிய முடிந்தது. இவ்வாறு இடம்பெயர்ந்து சென்றவர்கள் தங்களுக்கென சலூன் கடைகளை அமைத்துக் கொண்டனர். ஆனால் இவர்களின் பழைய தகவல் பரிமாற்றம் மீண்டும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்பது மறுக்க முடியாது. சலூன்களின் வரலாற்றுச் செய்தியானது பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. பார்பர்ஷாப் என்பது ஒரு சர்வகலாசாலையாகும். ஏனெனில் இங்கு கற்றுக் கொடுக்கப்படுவதும் உண்டு, கற்றுக்கொள்வதும் உண்டு என்று டொமினிக் ஜீவா என்பவர் குறிப்பிடுகிறார். மருத்துவர்கள் தங்களின் மீதான ஒடுக்குமுறைக்கு எதிராக சுயமரியாதை, பொதுவுடைமை, காங்கிரஸ், திராவிடக் கழகம் முதலிய இயக்கங்களுடன் இணைத்துக் கொண்டனர். எனவே இவ்வியக்கங்கள் வெளியிடுகின்ற பத்திரிகை, பிரசுரங்கள், இதர வெளியீடுகள் முதலியவற்றை தங்கள் சலூன்களுக்கு வரவழைத்தனர். இதனால் மக்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும், தெரிந்து கொள்ளும் ஒரு ஊடகமாக சலூன்கள் மாற்றம் பெற்றன. சவரம் செய்வதற்கு காத்திருக்கும் மக்கள் பத்திரிகைகளை படித்தனர். மட்டுமின்றி பத்திரிகைகளை படிப்பதற்காகவும் மக்கள் சலூன்களுக்கு வரத் தொடங்கினர். இதனால் சலூன் கடைகள் பகுத்தறிவு பிரச்சார மையமாகவும் மாற்றம் பெற்றன. நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சலூன் கடைகளைப் பற்றி கூறும்போது முடிதிருத்தும் நிலையங்கள்தான் திராவிட இயக்கத்தின் தொட்டில்களாக இருந்தன. ஏனென்றால் நாட்டில் இருக்கின்ற முடிகளை திருத்துவது ஒவ்வொரு மனிதனுடைய முடிகளை மாத்திரமல்ல, நாட்டை ஆளுகின்றவர்களுடைய முடியையும் திருத்த வேண்டியது அவசியம். இதற்கு நாற்றங்காலாக தொட்டிலாக இருந்த இடம் எங்களை பொறுத்தவரையில், திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையில், பெரியாருடைய கொள்கைகளை பொறுத்தவரையில், அறிஞர் அண்ணாவின் குறிக்கோளை பொறுத்தவரையில், எங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தவரையில் தொட்டிலாக அமைந்த இடம் மருத்துவர்களின் கடைகள். ஒவ்வொரு மருத்துவருடைய கடையிலும் அன்றைக்கு யாரும் படிக்கக்கூடாது, படித்தால் பாவம், ஆபத்து, அரசாங்க தடை உண்டு என்றெல்லாம் இருந்த சூழ்நிலையில் குடியரசு பத்திரிகையை, பகுத்தறிவு பத்திரிகையை, சுயமரியாதை இயக்க பத்திரிகைகளை, பெரியாரின் அண்ணாவின் புத்தகங்களை, திராவிட நாடு பத்திரிகையை அன்றைக்கு இந்த கடைகளில்தான் படிக்க முடியும், வேறு எங்கும் கிடையாது. நூல் நிலையங்களில் எங்கேயும் இதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள். நகராட்சி மன்றம் இருக்கும், அங்கே நூல் நிலையம் இருக்கும். ஆனால் அந்த பத்திரிகைகளை, புத்தகங்களை அங்கே படிக்க முடியாது. எனவே எங்களுக்கு நிரந்தரமான, யாராலும் தட்டிக் கேட்க முடியாத நூல் நிலையங்களாக இந்த மருத்துவர்களின் கடைகள்தான் அன்றைக்கு இருந்தன, இன்றைக்கும் இருக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். வயதானவர்கள் நடத்துகின்ற சலூன்களில் இன்றும் மார்க்ஸ், பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகிய தலைவர்களின் புகைப்படங்களை சுவர்களில் தொங்க விடப்பட்டிருப்பதை காணலாம். தற்போது இந்நிலை மாறி இளம் தலைமுறையினர் நடத்தி வரும் சலூன்களில் கவர்ச்சிகரமான புகைப்படங்கள் காணப்படுகின்றன.
இது காலமாற்றத்தின் நிலையாயினும் இவ்வித கவர்ச்சிமிக்க கடைகளுக்கே இன்றைய தலைமுறையினர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். ஆரம்ப காலத்தில் சலூன் கடைகளுக்கு பெயர் சூட்டப்படவில்லை. ஏனெனில் ஊரில் ஒரு சலூன் கடை மட்டுமே காணப்பட்டது. அதிக அளவில் சலூன் கடைகள் வந்த பிறகு தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பெயர்களை வைத்துக் கொண்டனர். சலூன் கடைகள் தற்போது அழகு நிலையங்களாக மாற்றம் பெற்று நிறுவனங்களாக மாறிவிட்டன. அதோடு பியூட்டிஷியன் என்ற படிப்பும் உருவாகிவிட்டது. இழிவாக கருதப்பட்ட தொழில் இன்று உலகமயமாக்கலில் ஒரு கலையாக வளர்ச்சி பெற்று மருத்துவர்கள் மட்டுமின்றி பிற இனத்தவரும் செய்கின்ற ஒரு தொழிலாக மாற்றம் அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருத்துவர்கள் யார், யாருடைய வழித்தோன்றல்கள் என்பதை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.